ரிஷபத்துக்கு பொறுத்தளவுக்கு பத்தாம் இடம் அப்படின்றது. பத்தாம் இடத்துல ஏதாவது ஒரு பாப கிரகங்கள் இருக்கணும் அப்படின்னு பேரு. இப்ப பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல பாப கிரகமான சனி பகவானே இருக்காரு. அப்ப புதிய தொழில்கள் தொடங்கலாம் அப்படின்னு. அப்ப புதிய தொழில்கள் தொடங்கணும். ரிஷபம் அப்படின்னா சுக்கிரன், கலைத்துறையை சேர்ந்தவங்க, சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள். இந்த கடகராசியை பொறுத்தளவுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே அஷ்டமத்துல சனி ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவமானங்கள், அசிங்கங்கள், சங்கடங்கள். சிம்மம் அப்படின்னாக்க சூரியன். நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்துல சூரியனுடைய ஒளியை வாங்கி தான் மற்ற கிரகங்கள் செயல்படுது. சூரியன் தான் தகப்பன் காரகத்துவம். சூரியனோட பையன்தான் சனி பகவான். இவங்களுக்கு போன டிசம்பர்லேருந்தே ஏழுல சனி பகவான் இருந்து சின்ன சின்ன கண்டனங்கள் கொடுத்து ஒரு மரண பயத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுலேருந்து இப்போ ரிலாக்ஸ் ஆகக்கூடிய காலகட்டம். இப்போ சனி பகவானை பார்த்தோம்னாக்க கன்னிக்கு ஆறுல இருக்காரு. ஆறுல சனி பகவான் இருந்தா முடிசூடா மன்னர் அப்படின்னு பேரு. பதினொன்னாம் இடம் கும்பம். அந்த கும்பத்துல தான் சனி பகவான் இருக்கார். சனி பகவான் பூரட்டாதி மூணு, பூரட்டாதி ரெண்டு, பூரட்டாதி ஒண்ணுல வக்ர நிவர்த்தி அடைகிறார்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மா அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
Bakthi Prime YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
இப்போ சனி வந்து வக்ரமாகிறாரு. ஸோ இந்த நிலைமையில எந்த ராசிக்காரர்கள் நிறைய பேர் தொழில் தொடங்கலாம், நல்ல காரியம் பண்ணலாம், வீடு கட்டலாம், இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்கல்ல. ஸோ இந்தந்த ராசிக்காரர்கள்லாம் இந்த வக்ர வக்ரமாகிற நிலையில எது பண்ணணும், எது பண்ணக்கூடாது, எந்தெந்த விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருக்கணும்?
இப்போம்மா நம்ம இப்படி பார்ப்போமேம்மா, ஒவ்வொரு ராசி வரியாகவே பார்ப்போமே.
Okay sir.
மேஷ ராசி.
ம்
மேஷ ராசிக்கு இன்னைக்கு சனி பகவான் இருக்கிற இடம் பதினொன்றாம் இடம்.
ம்
பதினொன்றாம் இடம்ன்றது லாபஸ்தானம். லாபங்கள் கூடி வரக்கூடிய காலகட்டங்கள். அப்போ பதினொன்னுல சனி இருந்தாச்சு அப்படின்னாக்க புதிய தொழில்கள் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், தொழில்கள் மூலியமாக அதிகமான வருமானம் வரக்கூடிய காலகட்டங்கள், அதை தவிர தொழிலை விஸ்தீரிக்கக்கூடிய காலகட்டங்கள், அதே போல தொழிலில் பார்ட்னரை சேர்த்து செய்யக்கூடிய காலகட்டங்கள். அப்ப மேஷராசி என்பவர்களுக்கு சனி பகவானை பொறுத்தளவுக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்தா அள்ளி தருவாரே தவிர கிள்ளி தர மாட்டாரு. அப்ப மேஷராசி என்பவர்களுக்கு இந்த வக்ர காலகட்டம் ஒரு ஆனந்தமான அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாமா? சொல்லலாம். அடுத்தது நம்ம பார்க்க போறது ரிஷபம். ரிஷபத்துக்கு பொறுத்தளவுக்கு பத்தாம் இடம் அப்படின்றது. பத்தாம் இடத்துல ஏதாவது ஒரு பாப கிரகங்கள் இருக்கணும் அப்படின்னு பேரு. இப்ப பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல பாப கிரகமான சனி பகவானே இருக்காரு.
அவர் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா தொழில்காரகன், கர்மகாரகன். நீங்கள் செய்த பாவத்தின் அடிப்படையில் புண்ணியத்தின் அடிப்படையில் உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிக்கும் கொடுக்கக்கூடியவர் நியாயவான் சத்தியவான் சனி பகவான். அப்ப புதிய தொழில்கள் தொடங்கலாம் அப்படின்னு. அப்ப புதிய தொழில்கள் தொடங்கணும். ரிஷபம் அப்படின்னா சுக்கிரன், கலைத்துறையை சேர்ந்தவங்க, சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள், சின்னத்திரை பெண்ணத்திரை கிண்ண கேட்கக்கூடிய கேமராமேன்கள், அதே போல் ப்ரொடியூசர்ஸு, எலக்ட்ரிக்கல் லைட் பாய்ஸு, இவங்களுக்கு எல்லாமே இந்த சனி வக்ர பெயர்ச்சி அதி அற்புதமா இருக்குமா? அதி அற்புதமா இருக்கும்.
சூப்பர்.
அடுத்தது மிதுன ராசி. மிதுனம் அப்படின்னா புதன். புதனுடைய ராசிக்கு எப்பொழுதுமே சனி பகவான் யோகர். அப்ப மிதுனத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. இந்த மிதுன ராசிக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னாக்க, ராசியிலேயே குரு பகவான் இருந்துகிட்டு அவர் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையாக சனி பகவானை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் அப்படின்றது மேல் படிப்புக்கு உண்டான ஜோதிஷ சாஸ்திரத்தை சொல்லியிருக்கு. நம்ம மேல் படிப்புனா என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, I I T, J E E, NEET, I A S, I P S மற்றும் டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதக்கூடிய, அரசு அரசு தொடர்புடைய காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த காலம் பொற்காலம்னு சொல்லலாமா? கண்டிப்பா பொற்காலம்னே சொல்லலாம். அடுத்தது நம்ம பார்க்க போறது கர்க்கடகம். இந்த கடகராசியை பொறுத்தளவுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே அஷ்டமத்துல சனி ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவமானங்கள், அசிங்கங்கள், சங்கடங்கள் போதும் போகாததுக்கு ஏப்ரல் மாதம் பதினொன்னாம் தேதி ராகுவும் அங்கே வந்து சேர்ந்துட்டாரு. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, ராகு கேதுக்குன்னு தனியா வீடு கிடையாது. அவர் எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்தின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவங்க. ராகு இருக்கிறது சனி பகவானோட வீட்டில், அங்கே ஏற்கனவே அஷ்டமத்து சனி, ராகுவும் சனி, அப்ப ரெண்டு சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல ஏகப்பட்ட மன உளைச்சல்கள், மன கிளேச்சுமங்கள், பிரச்சனைகள் எல்லாமே இருந்துச்சு. இப்ப அது குறையக்கூடிய காலகட்டம். எப்பொழுதுமே ஐசியூலேருந்து ஜென்ரல் வார்டு வர மாதிரி. அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு, கடக ராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு ஐசியூலேருந்து ஜென்ரல் வார்டு, ஜென்ரல் வார்டுலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. அடுத்த சனி பெயர்ச்சி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இதுலேயே கிட்டத்தட்ட உங்களுக்கு நவம்பர் வரலும் போயிடுது, கிட்டத்தட்ட நாலரை மாதம் போயிடுது.
ம்.
அப்போ இவங்களுக்கு நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். பட்ட கஷ்டங்கள்லேருந்து கொஞ்சம் பிரீத்திங் கிடைக்கும். அதை அப்படியே சரணாகதி சரணாகதி சரணாகதி.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்ம ராசி. சிம்மம் அப்படின்னாக்க சூரியன். நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்துல சூரியனுடைய ஒளியை வாங்கி தான் மற்ற கிரகங்கள் செயல்படுது. சூரியன் தான் தகப்பன் காரகத்துவம். சூரியனோட பையன்தான் சனி பகவான். இப்ப சூரியனுக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்காங்க. அதுக்கு பேரு கெண்டச்சனி. கெண்டச்சனின்னா என்ன அப்படின்னா வண்டி வாகனங்கள்ல சின்ன சின்ன விபத்துக்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இவங்களுக்கு போன டிசம்பர்லேருந்தே ஏழுல சனி பகவான் இருந்து சின்ன சின்ன கண்டனங்கள் கொடுத்து ஒரு மரண பயத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுலேருந்து இப்போ ரிலாக்ஸ் ஆகக்கூடிய காலகட்டம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசியா வருது கன்னியா ராசி. கன்னியா ராசியுடைய அதிபதி புத பகவான். எப்பொழுதுமே புதனுக்கும் சனிக்கும் நட்பு. அப்ப இவர் ஃப்ரெண்ட்லி கிரகம். இப்ப சனி பகவானை பார்த்தோம்னாக்க கன்னிக்கு ஆறுல இருக்காரு. ஆறுல சனி பகவான் இருந்தா முடிசூடா மன்னர் அப்படின்னு பேரு. தைரியத்தை கொடுக்கக்கூடியவர், வீரியத்தை கொடுக்கக்கூடியவர், வெற்றியை கொடுக்கக்கூடியவர் ஆறுல இருக்காரு. அப்ப அமோகமா இருக்குமா? அமோகமா இருக்கும். கன்னியாராசி ஏற்கனவே ரெண்டு பேரும் நட்பு. ஆறுல சனி. அடுத்தது பார்த்தோம்னாக்க குரு மட்டும் பத்துல வந்திருக்காரு. குரு பத்தில் வரும்போது பதவியும் பறிபோகும் அப்படிம்பாங்க. கொஞ்சம் வேலை பார்க்குற இடத்துல அடக்கி வாசிக்கிறது நல்லது. அன்னெசரி ஆர்குமெண்ட்டு, அன்னெசரி டிபேட்டு, யாருக்கும் ஜாமீன் போடுறது, ஜவாப் போடுறது போட்டோம் அப்படின்னா நம்ம தான் பாதிக்கப்படுவோம். That is called prevention is better than cure. அதுக்கு அடுத்து வரப்போகிறது துலா ராசி. இந்த துலாம் அப்படின்னா தராசு. தராசுல முள் இந்த பக்கமும் ஆடாது, இந்த பக்கமும் ஆடாது, நடுநிலையாக காட்டும்.
நேரா இருக்கும்.
இதுல ஒரு விசேஷம் என்னன்னாக்க சனி பகவானுக்கு உச்சம் கொடுத்த வீடு துலாம். அப்ப இந்த சனி பகவானுக்கு அஞ்சாம் இடத்துக்கு வந்திருக்கார் துலா ராசிக்கு. அஞ்சாம் இடம் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தை சொல்லியிருக்குது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். அப்ப நீண்ட நாட்களாக இந்த துலா ராசியை சேர்ந்தவங்க தன்னுடைய குலதெய்வ வழிபாடு எப்பொழுதுமே வழிபாடுலேயே மிக முக்கியமானது குலதெய்வ வழிபாடு. எந்த இடத்துக்கு குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் இருக்கோ ஆட்டோமேட்டிக்கா இஷ்ட தெய்வங்கள் அங்க வருவாங்க. இஷ்ட தெய்வங்கள் வந்து குலதெய்வத்துடைய ஆசீர்வாதமும் இருந்து பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் இருந்தா அந்த வீட்டுல சுப நிகழ்வுகள் மட்டும்தான் நிகழும். அப்ப துலா ராசிக்கு அஞ்சுல சனி பகவான் வந்திருக்காரு, அவர் ரிட்ராகேஷன் ஆயிருக்காரு, வக்ரம் ஆயிருக்காரு. அப்ப இந்த நூத்தி முப்பத்தெட்டு நாளும் ஆனந்தமோ ஆனந்தம், அற்புதமோ அற்புதம். அதுக்கு அடுத்து வர்றது விருச்சிக ராசி. காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசி அப்படின்றது விருச்சிக ராசி. விருச்சிகம்னால தேழு. இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவங்கள பார்த்தீங்க அப்படின்னாக்க தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. தனக்கு எது சரின்னு தோணுதோ அதை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பண்ணதை நியாயம்னு வாதிடக்கூடியவங்க அவங்க. இவங்களுக்கு ஏற்கனவே டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அர்த்த ஆஷ்டமம், அஷ்டமம்னா எட்டு, அர்த்தாஷ்டம சனியில அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கடந்த காலகட்டங்களில் பதினொன்று மே வரையிலும் குரு பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இப்போ குருவும் ஏழுலேருந்து எட்டுல போயிட்டாரு. இந்த காலகட்டங்கள் கஷ்டமான காலகட்டங்கள். இதுல பிரீத்திங் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த நூத்தி முப்பத்தெட்டு நாள். இவங்களை பொறுத்தளவுக்கு டெய்லியே சனி காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். சனியை வந்து மந்தக்காரகன் போம். சனி பகவானுக்கு கால் ஊனமா இருக்கிறதுனால மந்தக்காரகன் அப்படிம்போம். இந்த காயத்ரியை டெய்லி எட்டு ட்ரிப்பு சொல்லிட்டு வந்தாக்க விருச்சிக ராசிக்காரங்க பிரச்சனையிலேருந்து வெளியில வர முடியுமா? பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க தனுர் ராசி. இந்த தனுர் அப்படின்னாலே குருவுடைய ஆதிபத்தியம் கொண்டவங்க. இந்த கையில கோடி ரூபா, இந்த கையில மரியாதை அப்படின்னு நம்ம தனுர் ராசிக்காரங்கள்ட்ட பேசி நமக்கு கோடி ரூபாயை உதாசீனப்படுத்திடுவாங்க. அவங்க எதிர்பார்க்கறது மரியாதையை எதிர்பார்ப்பாங்க. இவங்க கடந்த ஏழரை வருஷமா ஆட்டி படைச்சாச்சு. ஏழரை சனியில ஆட்டி படைச்சாச்சு. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் ஆட்டி படைச்சு அவதிப்பட்டு இந்த நொந்து நூடுல்ஸ் ஆவாங்கல்ல, அது ஆகி இப்போதான் ரிலீஃப் ஆகிருக்கிறாங்க.
ஆமா.
இவங்களுக்கு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். முயற்சி ஸ்தானாதிபதியான சனி பகவான் மூணாம் இடத்துல இருக்கும்பொழுது ஒரு சில தடங்கல்கள், ஒரு தகுதியும் இருக்காதுமா, ஒரு திறமையும் இருக்காதுமா. அவன் போனோமா வந்தோமா ஜெயிச்சோமான்னு போயிட்டே இருப்பான். இந்த எல்லா தகுதியும் எல்லா திறமையும் இருந்துட்டு இந்த தனுர் ராசிக்காரங்க எடுக்கிற முயற்சியில ஒரு பால் அடுத்தது ஏற்றம், ஒரு ஒரு ஃபால் ஒரு ஏற்றம், ஒரு ஏற்றம் ஒரு இறக்கம் வந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ இவங்களுக்கு முயற்சி ஸ்தானத்துல உள்ள சனி பகவான் வக்ரம் அடைஞ்சதுனால வெற்றி வெற்றி வெற்றின்னே சொல்லலாமா? வெற்றி வெற்றின்னே சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பத்தாம் இடம், காலபுருஷ தத்துவத்தினுடைய பத்தாம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம். அந்த ஜீவனஸ்தானத்துடைய அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஏற்கனவே ஏழரை சனியில இருந்தாங்க, இப்ப வக்ரத்துல வந்தாங்க. பொருளாதார விரயங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா சுப விரயங்கள் நடக்கல. இந்த சனியை பொறுத்த அளவுக்குமா நாலு ரவுண்டு உண்டுமா. ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்க சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம். பன்னெண்டு ராசியை கடந்துட்டு ராசிக்கு வரத்துக்கு முப்பது வருஷம். ஒரு மனுஷனுக்கு சராசரியா நாலு ரவுண்டு வரும் அந்த காலத்துல துரோபதேகத்துல. இப்ப கலியுகத்துல விஞ்ஞான ரீதியாக இந்தியனுடைய ஆயுள் அப்படின்ற சட்டேறக்குறைய அறுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி ரெண்டு வரலும் வச்சிருக்கிறாங்க. அப்ப எப்படி இருந்தாலும் மூணு ரவுண்டு சனியை பார்த்துருவாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு மங்கு சனி, ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனி, மூணாவது ரவுண்டு கண்டச்சனி, நாலாவது ரவுண்டு மரணச்சனி. அப்போ இப்படி பார்க்கும்போது ஒரு சில பேருக்கு வயசு இருபத்தி ஏழு வயசுக்குள்ளார இருக்கிறாங்களா, அவங்களுக்கு விரயச்சனி, தேவையற்ற விரயங்கள். ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனி, சுப விரயங்கள். சுப விரயங்கள்லாம் என்ன? குழந்தைகள் படிக்கிறது, அடுத்தது ஹையர் எஜுகேஷனுக்காக வெளிநாடு போகிறது, உத்தியோகத்துக்காக வெளிநாடு போகிறது, வண்டி வாகனம் வீட்டுக்கு அதிபதி சனி பகவான்.
கல்யாணம்
இந்த பொங்கு சனி நடக்கிற மகர ராசிக்காரங்களுக்கு புதிய வண்டி வாகனம் வீடு வீடு ரெனோவேஷன் ஒர்க் பண்ணுறது, இதுக்கெல்லாம் யோகமான காலகட்டமாக யோகமான காலகட்டம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்றாம் இடம் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடம் கும்பம். அந்த கும்பத்துல தான் சனி பகவான் இருக்கார். சனி பகவான் பூரட்டாதி மூணு, பூரட்டாதி ரெண்டு, பூரட்டாதி ஒண்ணுல வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆனால் அவர் அங்கேயே இருக்கார், குருவோட நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறார். ஜென்மச்சனி நடக்கும்பொழுது உடல் நல உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, ஜெரிமான கோளாறுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, மூட்டு வலி, கைகால் மூட்டு வலி வர வாய்ப்புகள் உண்டு, எலும்பு மஜ்ஜை தேய்மானமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுலேருந்து பிரீத்திங் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள். கும்பராசிக்காரங்களை பார்த்தாக்க பெரும்பாலும் செல்ஃபிஷாக இருப்பாங்க. செல்ஃபிஷ் அப்படின்னாக்க ஒன்றும் இல்லை, அவங்களுக்காக எழுந்திருக்கணும்னா நடுராத்திரி ரெண்டு மணிக்கு எழுந்திரிச்சு அவங்க வேலையை செய்வாங்க. இதே அடுத்தவங்களை கேட்டீங்க கொஞ்சம் எழுந்திரிச்சு செய்து கொடு அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா வயிற்று வலிக்குன்னு கையை வச்சுப்பாங்க. வயிறு இங்கே இருக்குது, கூலாக போய் சொல்லக்கூடியவங்க அவங்களுடைய சுய காரியத்தில் கரெக்டாக இருப்பாங்க. அப்படியேற்பட்டவங்களுக்கு இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்னு கடைசி ராசி அப்படின்றது மீன ராசி. மீன ராசியுடைய அதிபதி குரு பகவான். இப்ப குரு சனி பாதத்துல இருக்கிறாரு. பாதத்துல இருக்கும்பொழுது போகும்பொழுது நல்லது பண்ணிட்டு போவார். நான் ஆரம்பத்துல உங்களுக்கு ஒன்று சொல்லியிருந்தேன், சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை.
கெடுப்பவர்.
சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, அதே போல சனி கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. இப்ப இந்த பாத சனியில இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா போகும்போது நல்லது பண்ணிட்டு போவாரா? கண்டிப்பா நல்லது பண்ணுவார். கடந்த காலகட்டங்கள்ல அவதிப்பட்டுட்டு இருந்தாங்க. பொருளாதார ரீதியாக, மன ரீதியாக அவமானங்கள், சங்கடங்கள் எல்லாம் சந்திச்சுட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு இந்த வக்ர கால பீரியடு கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தெட்டு நாள் அதி அற்புதமான இருக்கா? அதி அற்புதமா இருக்கு. ஸோ மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த சனி வக்ரமான நூத்தி முப்பத்தெட்டு நாளுமே அதி அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாமா? அதி அற்புத நாள்னு சொல்லலாமா?